ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நண்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்காக சூப்பரான நண்டு ஆம்லெட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இந்த நண்டு ஆம்லெட்டுக்கு இன்றைக்கி நான் அரை நண்டு எடுத்துருக்குறேங்க. நல்லா சதையாக இருக்கிற நண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நண்டில் இருக்கிற காலை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. இதோட உடம்பும் அதோட கொடுக்கு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுலேயும் தான் ஃப்ளஷ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால் இது ரெண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த நண்டை வேக வச்சு எடுத்துடலாம். பாத்திரத்தில் நண்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வேக வைங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ப்ளூ கலரில் இருந்த நண்டு ரெட் கலரில் மாறிடுச்சு. இந்த மாதிரி கலர் மாறினாவே நண்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இது கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. நண்டு லைட்டாக ஆறிடுச்சுங்க. இப்போ இதை வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். நண்டு வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. குழம்பு செய்யும் போது இந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நண்டில் இருக்கிற சதையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசாக இருக்கிற சதையை குட்டி குட்டியாக உதிர்த்து விட்டுக்கோங்க. ஆம்லெட் செய்கிறதுக்கு நான் 4 முட்டை எடுத்துருக்குறேங்க. ஒரு ஃபோக் இல்லைன்னா ஸ்பூனை வச்சு ஃபஸ்ட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், முட்டையை இந்த மாதிரி நுர வர வரைக்கும் அடித்து எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே மணத்துக்காக கொஞ்சமாக மல்லி இலை, கருவேப்பிலை இலை சேர்த்துக்கோங்க. இந்த ஆம்லெட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் பெப்பர் சேர்த்து மறுபடியும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற நண்டை இந்த முட்டையில் சேர்த்து இதை மறுபடியும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தோசைக்கல்ல கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டை மிக்சரை தோசைக்கல்லில் விருப்பமான ஷேப்பில் ஊற்றிக்கோங்க. நான் மீடியம் சைஸ் ஆம்லெட்டாக செய்கிறேங்க, அதனால் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். இந்த அளவு 3 பேர்த்துக்கு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு கோல்டு அண்ட் காஃப் இருந்ததுன்னா இதுக்கு மேலே லைட்டாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமானது. நண்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த நண்டு ஆம்லெட் செஞ்சு கொடுங்க. இந்த ஆம்லெட்டில் நண்டோட வாசனையும் டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ குழந்தைங்க நார்மலான ஆம்லெட் சாப்பிட்ற மாதிரி தான் நினச்சி சாப்பிடுவாங்க. நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது நண்டு ஆம்லெட்டுன்னு. பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சு. சூப்பரான நண்டு ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வெளியே எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஆம்லெட் போட்டு எடுக்கும்போது ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு போடுங்க. பாருங்கள், சூப்பரான நண்டு ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. நண்டு மட்டும் வெந்தால் போதுங்க, ஈஸியாக இந்த ஆம்லெட் செஞ்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த நண்டு ஆம்லெட் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆம்லெட்டை குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.